சென்னை வண்டலூரில் திமுக பிரமுகர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பமாக திமுக ஊராட்சி மன்ற தலைவி அவரது கார் ஓட்டுநருடன் கைதாகியுள்ளார். வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் அடுத்தடுத்து சிக்கும் குற்றவாளிகளின் அதிர்ச்சி வாக்குமூலங்கள் என்ன?
சென்னை வண்டலூர் வேம்புலியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறு வயதான வி எஸ் ஆராமுதன். இவர் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளராகவும் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவராகவும் பதவி வகித்து வந்தார். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மர்ம கும்பலால் நாட்டு வெடிகுண்டு வீசி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதன் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை வழக்கில் ஏற்கனவே கடந்த ஒன்றாம் தேதி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் சிறுவன் உட்பட ஐந்து பேர் சரணடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் நான்கு பேர் சரணடைந்தனர். சரணடைந்த சிறுவனை தவிர மற்ற எட்டு பேரையும் ஓட்டேரி போலீசார் நீதிமன்ற அனுமதியின் பேரில் நான்கு நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் மேலும் சிலருக்கு இந்த கொலையில் தொடர்பு இருப்பது தெரியவந்ததை அடுத்து தமிழ்ச்செல்வன், முகிலன், தீபக், ஸ்ரீராம், சேதுராமன் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். இந்நிலையில்தான் இந்த கொலைக்கு தூண்டுதலாக இருந்ததாக வண்டலூர் ஊராட்சி மன்ற தலைவி முத்தமிழ் செல்வி விஜயராஜ் மற்றும் அவரது கார் டிரைவர் துரைராஜ் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. நான்கு வருடங்களுக்கு முன்பு ஊராட்சி மன்ற தலைவி முத்தமிழ் செல்வியின் கணவர் விஜயராஜ் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலையில் ஆராமுதனுக்கு தொடர்பு இருப்பதாக கூறி ஊராட்சி மன்ற தலைவி கூலிப்படையினருக்கு பணம் கொடுத்து கொலை சம்பவத்தை அரங்கேற்றியிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திமுக பிரமுகர் கொலை வழக்கில் திமுக ஊராட்சி மன்ற தலைவி கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.